அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி Srivi Laddu's Kitchen வேர்க்கடலை சட்னியும் பஞ்சு போல் இட்லியும் பார்ப்போம். வேர்க்கடலை கொஞ்சம் ஒரு கப்பு வேர்க்கடலை, கொஞ்சோண்டு புளி, ரெண்டு பல் பூண்டு, நாலு மிளகா, கொஞ்சோண்டு உப்பு, கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி அரைக்கணும். தண்ணி ஊற்றி அரைச்சாச்சுப்பா. அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி கலக்கிட்டு ஒரு தாளசம் போட்டுடலாம். தாளிக்க போகிறேன். எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, பெருங்காயம் தாளிச்சாச்சு. அதுக்கப்புறம் இட்லி பார்க்கலாம். இட்லி தட்டில் வந்து இட்லி துணி இல்லைன்னு நினைக்க வேண்டாம். கொஞ்சம் இட்லி தட்டை கழுவிட்டு எண்ணெயை தடவிட்டு இட்லி ஊற்றுனீங்கன்னா பஞ்சு போல் இட்லி ரெடி. இப்போ இட்லி ஊற்ற போகிறேன். அவிஞ்சிருச்சுப்பா. இப்போ அவிஞ்சிருச்சான்னு பார்க்குறேன். இட்லி அவிஞ்சிருச்சு. இட்லி தட்டை எடுத்து தண்ணி தெளித்து ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு த ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சுட்டு ஸ்பூனை போட்டு அப்படியே ஸ்பூனில் எடுத்துடலாம். கொஞ்சம் அவசரப்படாமல் இருந்தீங்கன்னா அஞ்சு நிமிஷம் கழித்து எடுத்திங்கன்னா நல்லா பஞ்சு போல் இட்லி நல்லா வந்துடும். ம் வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். பாய். அடுத்த ரெசிபியில் சந்திக்கலாம்.